இல்ல, அவர் பெண்களுக்கு நிறைய மரியாதை கொடுக்குறாரு, சக்தின்றாரு.
இதுதான் இந்த மரியாதை, இதுதான் மரியாதை, இந்த மரியாதை தான்.
இல்ல, பெண்கள் தான் சக்தி அப்படின்னு சொல்லி கேட்க.
ஆமா, சக்தி தான். ராமர் கோயில் கட்டினாரு, சீதை இல்லையே. மனைவியை வச்சு வாழ தெரியாத ஆளுங்க அவர். வந்து எப்படி மக்களுக்கு நன்மை செய்வார்? இடஒதுக்கீட்டை ஒழிக்கிறதுக்காக எல்ஐசியை வித்துப்புட்டாரு, ரயில்வே வித்துப்புட்டாரு, பிளைனை வித்துப்புட்டாரு, எல்லாத்தையும் வித்துப்புட்டாரு. இடஒதுக்கீட்டை ஒழிச்சு கட்டிட்டாரு. கிருஷ்ணன் வந்து 30,000 கோபிகளோட ஒரே நேரத்தில் இருந்தாங்கிறாங்க. அவரை பரமாத்மாங்கிறீங்க. அதே மாதிரி ஒரு 2000 பொண்ணுங்களோட இருந்த ரேவண்ணா வந்து பெண் பித்தன்றீங்க. என்னங்க நியாயம்? சனாதன தர்மத்து பிரகாரம் தான் அவர் நடந்திருக்காரு. அது ஏன் தப்புன்றீங்க? சொல்ல போனால் சனாதன தர்மத்தை அவர் தான் ஒழுங்காக கடைபிடிச்சார். குமாரசாமி தேவேகவுடா தலைமையில் இருக்கிற கட்சிக்கு பேரு மதச்சார்பற்ற ஜனதா தளம். கூட்டணி யார் கூட? மதச்சார்புள்ள ஜனதா தளம். அப்புறம் என்னத்துக்கு பிரிஞ்சு போன நீ? இல்லாத திமுக செஞ்சிருந்தா என்ன சொல்லிருக்கீங்க? வாரிசு அரசியல். இவங்க செஞ்சாக்க அது என்ன அரசியல்? மகனுக்கு கொடுத்த என்ன தப்புன்னு மாமி கேட்குறாங்க. அவனுடைய மகன் ஜெய்ஷா கிரிக்கெட் வாரியத்தினுடைய தலைவர். நான் பிராமின்ஸ் வரவே முடியாது. 11 பேர் கொண்ட ஒரு டீம்ல வந்து 8 பேர் பிராமணன். கவாஸ்கர், கபில் தேவ் ஒரு ஆளு தானே நான் பிராமின். நீங்க ஏதாவது ஒருத்தனுக்கு எவனுக்கா வேலை கிடைச்சிருக்கீங்களா? படித்த பசங்கள்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நான் ஒரு இன்ஜினியரிங் காலேஜ் வேலை பார்க்குறேன். அங்கே இருக்கிற இன்ஜினியரிங் பசங்க முடிச்சுட்டு எல்லாம் டெலிவரி பாய்ஸாக வேலை பார்க்குறேன். எங்கேயுமே அவங்க செல்வா கூட இல்லைங்க. அப்படி இருந்தாக்க ஏங்க கெஜ்ரிவாலை உள்ள தள்ளிருக்காரு, சிசோடியா உள்ள தள்ளுறாரு, சிபுச்சோரன் உள்ள தள்ளுறாரு, எல்லாத்தையும் உள்ள தள்ளுறாரு. பாஜகவுக்கு இது ஒரு தப்பே கிடையாது. பெண்களை கேவலப்படுத்துறது பாஜகவை பொறுத்தவரை அவங்க கட்சியினுடைய அடிப்படை கோல்.
Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் dr. kantharaj அவர்களை சந்திக்கிறோம். வணக்கம் சார். சார், பிரதமர் மோடி அளித்த பேட்டிகளிலே உங்களை ரொம்ப கவர்ந்த பேட்டி அப்படின்னு சொன்னா எதை சொல்லுவீங்க?
நான் மோடியனுடைய பேச்சுக்களை அவ்வளோவா கவனிச்சது அதனால எனக்கு ஒன்றும் தெரியாது. ஏதோ வருவார், பதாயே ஜஜாயே அப்படி ஹிந்தியில் பேசுவார், நமக்கு என்ன தெரியும்? அவர் என்னைக்கா இங்கிலீஷில் பேசியிருந்தா தெரியும். அவ சில சமயங்களில் திருக்குறள் சொல்லுவார். அந்த திருக்குறள் ஒரு தடவை கண்டுபிடிச்சேன். அதை இதைத்தான் சொல்லியிருப்பாருன்னு கண்டுபிடிச்சேன். அது கரெக்டாக கண்டுபிடிச்சி அது ப்ரைஸ்லாம் கொடுத்தேன். ஆக்கம் அதர்வினா செல்லும் அசுவிலா ஊக்கம் உடையான் உலை அப்படிங்கிற குறளை சொன்னாருங்கிறத நான் கண்டுபிடிச்சு சொன்னபோது கரெக்டாக கண்டுபிடிச்சா எனக்கு ப்ரைஸ் எல்லாம் கொடுத்தேன். அதை தவிர அவருடைய பேச்சுக்களை நான் வந்து பெருசாக பேட்டிகளை அவர் என்னைக்கு பேட்டி கொடுத்தாரு
இல்ல, பேட்டிகள்ல கேட்கிறேன். இப்போ இந்த ஃபர்ஸ்ட் ஃபேஸ் எலெக்ஷன் முன்னாடி தந்தி டிவி, அப்புறம் ஏஎன்ஐக்கு கொடுத்த பேட்டி, இல்லை அது பத்திரிகையில் வந்ததுல அதுல ரொம்ப கருத்து எது உங்களை ரொம்ப ஈர்த்தது அப்படின்ற மாதிரி?
அதை நான் பார்க்கல, நான் பார்க்கவே இல்லை, படிக்கவும் முடியல. அதனால் எழுதி கொடுக்கப்பட்டதாக இதாக இருக்கும். அதில் என்ன இருக்கும் போது அவருடைய கருத்துக்கள் எங்கே இருக்கும்? எழுதி கொடுத்தப்ப சொல்லி கொடுத்த சொல்லு கட்டி கொடுத்த சோறு காதை வழி காணாது.
அவர் என்னத்தை பேசிகிட்டு இருக்காரு? அவர் ஒன்றும் பெரிய தத்துவங்களையும் இதையோ பேசி மிரட்டினதாகலாம் தெரியல. பேப்பரெல்லாம் வர்றதெல்லாம் நான் பார்த்துட்டு இருக்கேன். ஒன்று எனக்கு நல்லா புரிஞ்சுது, ஏதோ ஒரு ஊரில் இது பண்ணும்போது இந்து பெண்களுடைய தாலியெல்லாம் கழட்டி முஸ்லீம் பெண்களுக்கு கொடுத்துருவாருன்னு சொன்னார். அது எனக்கு ரொம்ப பிடிச்சது.
அந்த கருத்து வரவேற்கத்தக்க கருத்தா இருக்கு.
வரவேற்கத்தக்கது இல்லை, அவரை வெளிப்படுத்தின கருத்து. அவர் என்ன மாதிரி ஆளுங்கிறத வெளிப்படுத்துறாரு. அதாவது he betrayed himself, தன்னை காட்டி கொடுத்துக்கிட்டார். நான் இந்த மாதிரியான ஆள், ஜாக்கிரதை இருங்க அப்படிங்கிற டாக்கு.
இப்ப உத்தரப்பிரதேசத்துல பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கும்போது சொல்றாரு, எனக்கு குழந்தை இல்லை, குடும்பம் இல்லை, மக்கள் தான் குழந்தைகளும் குடும்பமும், யோகி ஆதித்யநாத்துக்கும் இல்லை அப்படின்றாரு. என்கிட்ட ஒரு சொந்தமா சைக்கிள் கூட இல்லை, வீடு இல்லை அப்படின்லாம் பேசியிருக்காரு. இதெல்லாம் வந்து தேர்தலுக்கு மக்கள் இதை கேட்டு வாக்களிக்கக்கூடிய அளவுக்கான பேச்சா அது பாக்குறீங்களா?
குடும்பம் இல்லைன்னு எப்படி சொல்றாரு? அவர் மனைவி யசோதா பெண்ணு இன்னும் அவரை டைவர்ஸ் பண்ணல, அப்படியே தான் வச்சிருக்காரு. குடும்பம் இல்லைன்னு மறுபடியும் மறுபடியும் போய் சொல்லிட்டு இருக்காரு. எப்படி சொல்லலாம்? குடும்பம் இருக்குது. யசோதா பண்ண வந்து குஜராத் முதலமைச்சர் தேர்தலில் வந்து மறைச்சார், வெளியில சொல்லல, ஏமாத்திட்டார். திருமணம் ஆனதையே மறைச்சி அவர் 2 தடவை சீஃப் மினிஸ்டரா இருந்தார். அதுக்கு அவர் மேலே ஆக்ஷன் எடுக்கணும். பிரதம மந்திரியா நிற்கும் போது தான் வேற வழி இல்லாமல் வெளியில சொன்னார். அதுக்கப்புறம் அந்த அம்மா அவர்களுக்கு கொடுத்த தொந்தரவு, அந்த அம்மா வந்து நடுத்தருவில் வந்து போராட்டம்லாம் ஆனது. எவ்வளோ மகளிர் அணி அதுக்காக ஒன்றும் கவலைப்பட்டுக்க, குடும்பம் இல்லைன்னு சொல்லாதீங்க, மனைவி இருக்கிறாங்க, கை விட்டுட்டீங்க, அதுதான் உண்மை.
இல்ல, அவர் பெண்களுக்கு நிறைய மரியாதை கொடுக்குறாரு, சக்தின்றாரு.
இதுதான் இந்த மரியாதை, இதுதான் மரியாதை, இந்த மரியாதை தான் கொடுத்துருக்காரு.
இல்ல, பெண்கள் தான் சக்தி அப்படின்னு சொல்லி கேட்க,
ராமா சக்தி தான். ராமர் கோயில் கட்டினாரு, சீதை இல்லையே. மனைவியை வச்சு வாழ தெரியாத ஆளுங்க அவர். அவர் வந்து எப்படி மக்களுக்கு நன்மை செய்வார்? இன்னைக்கு வல்லாது, இப்போ கூட இந்த நிமிஷத்துல கூட போய் சொல்றாரு பாரு, எனக்கு குடும்பம் இல்லை. அப்ப அந்த யசோதா பெண் யாரு? நீ டைவர்ஸ் பண்ணிய, இன்னைக்கு வரல டைவர்ஸ் பண்ணி மனைவியா தான் இருக்கு.
இது வரைக்கும் என்னுடைய கால் நூற்றாண்டு காலம் குஜராத் முதலமைச்சர், பிரதமர் இப்படியெல்லாம் கால் நூற்றாண்டு காலம் பணியாற்றல, என் மேல ஊழல் கரையே இல்லை அப்படின்னு சொல்றாரு.
ஒண்ணுமே கிடையாது. எல்லாம் ஊழல்ங்கிறது எல்லாம் நியாயப்படுத்திட்டார்ல, அது ஒன்றும் ஊழல் இல்லை.
எதை நியாயப்படுத்திட்டாரு?
எப்படி கேட்டீங்கன்னா நாங்கள் எங்கே பதில் சொல்றோம்? உங்களை பொறுத்தவரை ஒரு அப்பள கட்டுற தூய்மையான பால் போல வெண்மையான மனிதர். உங்ககிட்ட போய் நான் சொல்லி என்ன பண்ண என்னன்னு கேட்குறீங்களே, உலகத்துக்கே தெரிஞ்ச விஷயங்கள் எவ்வளோ இருக்குது, என்னன்னு கேட்குறீங்க.
இல்ல, மக்களுக்கு தெரியணும்ல.
மக்களுக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் தான் இல்லைன்ட்டீங்க. ஏங்க, இடஒதுக்கீட்டு எங்கே கூட கிடைக்கும்? அரசாங்க உத்தியோகத்தில் தான் இடஒதுக்கீடை நீங்கள் நிறைவேற்ற முடியும். தனியார் கம்பெனியில் இது பண்ண முடியாது. இடஒதுக்கீட்டை ஒழிக்கிறதுக்காக எல்ஐசியை விற்றுப்புட்டாரு, ரயில்வே விற்றுப்புட்டாரு, பிளைனை விற்றுப்புட்டாரு, எல்லாத்தையும் விற்றுப்புட்டாரு. இடஒதுக்கீட்டை ஒழிச்சுக்கிட்டுட்டாரு. ரஃபேல் விமானம் அந்த ஊழல் ராகுல் காந்தி எங்கெங்கேயோ பேசினார். வர பிரெஞ்சு அரசாங்கமே இந்த ஊழலில் மோடி இன்வால்வ் ஆயிருக்காரு. அதை என்ன பதில் சொல்ல போறீங்க? உங்கள் மாதிரி ஆட்கள்லாம் இருக்கிறீங்கிறதுக்காக உங்களை வச்சு பொழப்ப அப்படியே ஓட்டிடலான்னு அவர் நினைக்கிறாரு, காப்பாற்ற பார்க்குறீங்க, அவ்வளோதான் சொல்றேன். ரஃபேல் விமானத்தை யாருக்கு தயாரிக்கிற உரிமை யாருக்கு கொடுத்தீங்க? HALன்னு இருக்குது, இந்துஸ்தான் ஏரோநாட்டிக் லிமிடெட்னு பெங்களூர்ல இருக்குது. பிளேன் கம்பெனி வச்சு 50 வருஷமா இருக்குது அரசாங்கம். அதுக்கு கொடுக்க வேண்டியதை கொண்டு போய் அம்பானி அது அதானி கொடுத்தீங்க. ஏங்க ஹார்பரை வித்துவிட்டீங்க. எனக்கு இப்போதான் ஒரு படம் தான் ஞாபகம், தமிழ் படங்கிற படத்தில் காட்டுவாங்க.
அவனுடைய பிணவரை மார்ச்சுரி பீச்சு அப்படி அது மாதிரி அதை காமெடின்னு நினைச்சாக்கா இவர் பண்ணியிருக்காரு. அத்தனையும் அதானி கொடுத்துருக்காரு. மார்ச்சுரி ஒன்று தான் இன்னும் கொடுக்கல, மிச்சம் எல்லாத்தையும் கொடுத்துருக்காரு. இவர் வந்து ஊழல் பாற்ற உத்தமர். அதானி குடும்பம் வந்தாக்க அவர் எப்படி நிற்கிறாருன்னு பாருங்க. அந்த போட்டோஸ்ல எல்லாம் குனிஞ்சிக்கிட்டு நிற்பாரு. முதலாளி. உலகத்திலேயே பிரதம மந்திரியை வந்து வேலைக்கு வச்சிருக்கிற ஒரே தொழிலதிபர் அதானி தான். வேற யார்? இதை விட என்ன பேர் வேணும்?
அதாவது கர்நாடகத்துல தேவகவுடாவுடைய பேரன் பிரஜ்வால் ரேவண்ணா அவர் மேல வந்து குற்றச்சாட்டு வந்து ஆபாச வீடியோக்கள் இருந்தது, 2900க்கு மேற்பட்ட வீடியோக்கள். இது ஒரு 33 வயது உடைய நபர், இப்படி ஒரு விஷயம் இருக்கிறது என்ன மாதிரியான மனநிலை? மருத்துவ ரீதியா அவருக்கு வேற ஏதாவது பிரச்சனைகள் அப்படிலாம் ஏதாவது இருக்குமா?
மருத்துவ ரீதியாலாம் ஒன்றும் சொல்ல முடியாது. அவர் கிடைச்சி தான் அனுபவிக்கிறார், அவ்வளோதான். ஆம்பளைலாம் ரெண்டு வகை தாங்க உண்டு. கிடைச்சவன் கிடைக்காதவன். கிடைச்சவன் வேலையை பார்த்துட்டு போயிட்டு இருப்பான், கிடைக்காதவன் உபதேசம் பண்ணிக்கிட்டு இருப்பான். ஏன்டா அப்படி கெட்டு போறான்ட்டு இருப்பான். அவங்ககிட்ட விஸ்வாமித்திரர் கதை தெரியுமில்ல. விஸ்வாமித்திரர் யாரு?
முனிவர்.
முனிவர், ராஜ ரிஷி, உலகத்துக்கே உபதேசம் பண்ண ஆசான். மேனக வந்து டான்ஸ் ஆடினா அப்புறம் என்ன பண்ணாரு? சகத்தில் பிறக்கிறவங்களும் ஜாலியாக இருந்துட்டார்ல. அப்புறம் விஸ்வாமித்திராலேயே முடியாது வந்து ரேவணாவை தடுத்துருவாரா? எப்படிங்க நீங்கள் இதெல்லாம் இது பண்ணலாம்? கிருஷ்ணன் வந்து 30,000 கோபிகளோட ஒரே நேரத்தில் இருந்தாங்கிறாங்க, அவரை பரமாத்மாங்கிறீங்க. அதே மாதிரி ஒரு 2000 பொண்ணுங்களோட இருந்த ரேவணா வந்து பெண் பித்தன்றீங்க. என்னங்க நியாயம்? சனாதன தர்மத்து பிரகாரம் தான் அவர் நடந்திருக்காரு, அது ஏன் தப்புன்றீங்க? ராமனுடைய அப்பா தசரதனுக்கு 50,000 பொண்டாட்டிங்கிறாங்க, அந்த வழியில வந்திருக்காரு. இவர் 2700 தானே வச்சிருக்காரு, என்ன தப்பு?
இல்ல, அது தப்பு இல்லை அப்படின்னு.
நீங்க அவங்கள தாங்க கடவுளா ஏற்றுக்கிட்டு இருக்கிறீங்க. ராதாகிருஷ்ணன்ற பேர் வச்சிருக்கீங்க. ராதா யாரு? மீகாமன்ற ஒருத்தனுடைய மனைவி. மாற்றான் மனைவியை கூட்டிகிட்டு வந்து தான் பொண்டாட்டியா வச்சுக்கிட்டு இருக்காரு. சத்யபாமா ருக்மிணி போக ராதாங்கிறவளையும் வச்சுக்கிட்டு இருக்கா. அது போக 50,000 பெண்கள் கடவுளா ஏற்றுக்கிட்டு இருக்கிறீங்க. அப்புறம் ரேவண்ணா மாத்திரம் என்ன தப்பு இல்லை? அந்த வழியில அவர் வந்தார், அது என்ன தப்புன்னு சொல்லுங்க.
தப்பு சொல்ல முடியும்னா இப்ப இன்னைக்கு இருக்கக்கூடிய சட்டத்திட்டங்கள் இதெல்லாம் இருக்கும்போது பெண்கள் எடுத்து அந்த வீடியோவை வேற வச்சிருக்கிறாரு அப்படின்னாக்க நீங்க
அன்னைக்கு வீடியோ அன்னைக்கு அதுக்கு பதிலாக இப்போ ஓவியங்கள்லாம் இருக்குதுங்க. கிருஷ்ண லீலான்னு சொல்லி ஓவியங்கள் இருக்குது. இப்போ போய் பாருங்க, ராயப்பேட்டால ஒரு ஆசிரமம் இருக்குது. அதில் வந்து கிருஷ்ணனுடைய லீலைகள்லாம் இருக்குது, பொம்மையா செஞ்சு வச்சிருக்கு. குளத்துக்கார பக்கத்தில் இருக்கிற மரத்து மேலே ஏறிக்கிட்டு பெண்களுடைய ஆடைகள்லாம் எடுத்துட்டு நிர்வாணமா வான்னு சொல்லி கூப்பிடுறதும் அவங்க நிர்வாணமா நிற்கிற காட்சிகள்லாம் இருக்குது. பொம்மையாவே செஞ்சு வச்சிருக்கிறார். அன்னைக்கு வீடியோ இல்லை, பொம்மையா செஞ்சு வச்சிருக்கு. கோபியர்களோட அவர் அந்த பெண்கள்லாம் நிர்வாணமா நின்றுட்டு இருக்கிறது, அவர் இருக்கிற காட்சிகள்லாம் நிறைய இருக்கு. அன்னைக்கு வீடியோ இல்லை. இவர் வீடியோ அதுக்கு ஓவியத்துக்கு முதல்ல வீடியோ வச்சிருக்காரு. என்ன தப்பு? கிருஷ்ணன் போன வழியில் செல்லுகிறார், அதை ஏன் தப்புன்றீங்க? சனாதனத்து பிரகாரம் அவர் போறார். சொல்ல போனால் சனாதன தர்மத்தை அவர் தான் ஒழுங்காக கடைபிடிச்சார்.
அப்ப பிரஜ்வால் ரேவண்ணா இந்த பண்ண இந்த விஷயங்கள், இந்த ஆபாச வீடியோ குற்றச்சாட்டுகள், இதனால கர்நாடக தேர்தலில் எந்த விதத்திலும் எதிரொலிக்காது
பண்ணக்கூடாது, பண்ணக்கூடாது. ஏன்னா பாஜகவினுடைய இது கொள்கை பிரகாரம் அது வந்து கிருஷ்ண பரமாத்மாவும் தசரதனும் விஸ்வாமித்திரரும் இவங்கெல்லாம் நடந்த வழியில அவர் போயிருக்காரு.
இருக்காதுன்றீங்க.
சனாதன பிரகாரம் போயிருக்காரு. அதை எப்படி தப்பு சொல்ல முடியும்?
இல்ல மக்கள் அதை அங்கீகரிச்சுக்குவாங்கன்றீங்களா?
தெரியாது மக்கள் யாருன்னு எனக்கு தெரியாது. எங்க காலத்துல அது தப்புன்னு நாங்கள் நினைச்சோம். உங்க காலத்துல நீங்க எப்படி நினைச்சிருக்கீங்க? எங்களுக்கு
இல்ல கால மாற்றத்துல தவறுகள் எல்லாமே சரின்ற மாதிரி ஆயிடுச்சா?
அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
இல்ல கேட்கறேன், அப்படி கேட்கறேன்.
அவன் அப்படிதான்.
இப்ப நிர்மலா சீதாராமன் சொல்றாங்க, பிரஜ்வால் ரேவண்ணா விஷயம் வந்து ஓராண்டுக்கு முன்னாடியே காங்கிரஸுக்கு தெரியும், இவங்க நடவடிக்கை எடுக்கிறதுல தாமதம் ஆயிடுச்சுன்ற மாதிரி சொல்றாங்க.
இவங்களோட தானே கூட்டணி. அது அந்த கட்சியே பார்த்தீங்கன்னா குமாரசாமி தேவேகவுடா தலைமையில் இருக்கிற கட்சிக்கு பேரு மதச்சார்பற்ற ஜனதா தளம். கூட்டணி யார் கூட? மதச்சார்புள்ள ஜனதா தளம். அப்புறம் என்னத்துக்கு பிரிஞ்சு போன நீ? உங்ககிட்ட வந்த அப்புறம் தானேப்பா வெளியே வந்துருக்குது. உடனே அவங்க காலத்திலே வந்துருச்சு. அதான் பெண்கள் பிறந்தது வந்து பிரிட்டிஷ்காரன் காலத்தில் பிறந்திருப்பாங்க. அப்போ பிரிட்டிஷ்காரன் தப்பு பண்ணானுங்களா? இதெல்லாம் ஒரு பேச்சா? என்ன பேச்சு?
இல்ல அந்த பத்திரிகையாளர் சந்திப்பின் போது நிர்மலா சீதாராமன் பிரிஜ்பூஷன் மகனுக்கு நீங்க வந்து பாஜகல சீட் கொடுத்துருக்கீங்க, அவர் மேல வந்து ஏற்கனவே பாலியல் குற்றச்சாட்டு மல்யுத்த வீராங்கனைகள்லாம் சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு கேட்கும்போது அந்த குற்றச்சாட்டு நிரூபிக்கப்படவே இல்லை, அது இல்லாம அவர் மகனுக்கு கொடுக்கறது எப்படி அது வந்து தப்புன்னு சொல்ல முடியும் அப்படின்னு கேட்கறாங்க நிர்மலா சீதாராமன்.
யாரு
அது சரியான வாதம் தானா?
இல்லாத திமுக செஞ்சிருந்தா என்ன சொல்லியிருப்பீங்க? வாரிசு அரசியல். இவங்க செஞ்சாக்க அது என்ன அரசியல்? மகனுக்கு கொடுத்த என்ன தப்புன்னு மாமி கேட்குறாங்க. அவனுடைய மகன் ஜெய்ஷா கிரிக்கெட் வாரியத்தினுடைய தலைவர். உலகத்திலேயே மிகப்பெரிய பண ஸ்போர்ட்ஸ் அசோசியேஷன் வந்து கிரிக்கெட். கிரிக்கெட்டுக்கு யாருனாக்கா அமித்ஷா அவருடைய மகன் ஜெய்ஷா. என்ன பெரிய கிரிக்கெட் பிளேயரா? இந்தியன் டீமுக்கு கேப்டனா, போலரா, பேட்ஸ்மேனா, ஃபீல்டரா, விக்கெட் கீப்பரா, இல்லை அம்பையராவது இருந்திருக்காரா? என்னவா இருந்திருக்காரு? என்ன தகுதியில் வந்தார் ராஜா? வாரிசு. ஆனால் மற்றவங்க செஞ்சால் வாரிசு அரசியல். எங்கே போய் மூஞ்சி வச்சுக்கோ? அதான் கேள்வி.
இல்லை இப்போ நீங்க கிரிக்கெட் சம்மந்தமா சொன்னனால கேட்கிறேன். இப்போ ஐபிஎல்ல சிஎஸ்கே அணியில ஒரு தமிழரும் இடம்பெறல அப்படின்றாங்க, T20ல ஒரு தமிழரும் இடம்பெறவில்லை அப்படின்றாங்க. இதுக்கெல்லாம் காரணம் வந்து குஜராத்தோடைய மேலாதிக்கம், ஜெய்ஷா வந்து அங்க இருக்கிறாரு, ஒரு கிரிக்கெட் டீமுக்கும் இதுல வந்து யார் யார் முன்னிலை அப்படின்றதெல்லாம் அவங்களுக்கு தான் தீர்மானிக்கிறாங்க அப்படின்றாங்க. அது அந்த மாதிரி கருத்து சரியானதா இருக்குதா?
கிரிக்கெட்டை பொறுத்தவரையிலும் 3%காரருக்கு தான் உள்ள வரும். தமிழ்நாட்டில் நீங்கள் கிரிக்கெட் பிளேயர்னு எடுத்தீங்கன்னா தமிழ்நாட்டு கிரிக்கெட் பிளேயர்லாம் 7 பேரை எடுத்து பாருங்க. வெங்கட்ராகவன், ஸ்ரீகாந்த், எல்லாருமே பிராமணர், எல்லாருமே பிராமணர். நான் பிராமின்ஸ் வரவே முடியாது. 11 பேர் கொண்ட ஒரு டீமில் வந்து 8 பேர் பிராமணர். கவாஸ்கர், கபில் தேவ் ஒரு ஆளு தானே நான் பிராமணர்.
கிரிக்கெட்டுக்கு தகுதி வந்து அப்படிதான் பார்க்கப்படுதா?
ஆமா, அதை தானே விஷ்ணு விஷால் எடுத்த படத்தில் தானே காட்டுவாங்க. தமிழ்நாட்டு கிரிக்கெட் டீமுக்கு இப்போதான் ஆள் மாறுச்சு. பொன்முடியோட மகன் வந்து. அதுக்கு முன்னாடி இருந்தது யாரு? India cement Srinivasan. Cricket நீங்கள் வரலாற்று எடுத்து பார்த்தீங்கன்னா தென் சென்னையில் தான் கிரிக்கெட்டு, வட சென்னையில் கிரிக்கெட்டு கிடையாது. வட சென்னையில் carrom board, football, volleyball, basketball, boxing இதெல்லாம் தான் வட சென்னை. தென் சென்னையில் தான் கிரிக்கெட், அவங்க தான் ஆடுவாங்க.
இப்ப அதிமுகல முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார், பிரதமர் வந்து எல்லாத்துக்குமான பிரதமர் தான். அவர் வந்து முஸ்லீம்களை சொல்லி இந்துக்கள் ஓட்டுகளை கவர்றதுன்னு நினைக்கிறது வந்து தவறான ஒரு விஷயம், மதப்பிளவுவாதத்தை ஏற்படுத்தி ஓட்டு வாங்குறது கண்டிக்கத்தக்கது அப்படின்னு பேசியிருக்காரு. நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த பின்னரும் பாஜகவை அதிமுகவுடைய ஒரு முன்னாள் அமைச்சர் விமர்சனம் செய்வது என்பது எதிர்வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலை மையப்படுத்தி செய்யறாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம்.
அவங்களுக்கு நல்லா தெரிஞ்சு போச்சுங்க, அவங்க காலவாரிட்டாங்க தெரிஞ்சு போச்சு. என்னைக்கு வந்து பாஜக கூட வந்து நீங்க கூட்டணி வச்சீங்களோ அன்னைக்கு உங்க கதை முடிஞ்சிருச்சு. பகையாளி கூடயே உறவாடி கெடுத்து அவங்க உறவாடி கெடுத்துட்டாங்க. அவங்களும் ஒழிச்சு கட்டி பழனிசாமி இருக்க மாட்டாருங்கிறாருங்க அண்ணாமலை. ஜெயலலிதா செய்த ஊழலால் தான் தமிழ்நாட்டு அரசியல் அசிங்கமாச்சுன்னு சொன்னாரு. பழனிசாமி இன்னைக்கு வரல அதை பத்தி எடுத்து பேசுறீங்க. அந்த அளவுக்கு சண்டை அப்புறம் உங்களை எப்படி விடுவாங்க? இன்னைக்கு அவங்க வந்து தேர்தல் நேர்மையாக நடந்ததுன்னா பாஜக வந்து சைபருக்கு கீழே தான் போகும். அதுல வந்து ஒரு அளவுக்கு கண்ணியமான ஓட்டுகள் வாங்கி தான் இவங்க தோப்பாங்க அதிமுக. அதை தாண்டி இவங்க ஓட்டு வாங்குறாங்கன்னு கேட்டாங்க, வாக்கு எந்திரம் விளையாடிச்சு
யார் வாங்க வாங்கிட்டாங்கன்னா அதிமுக பிஜேபியா?
bjp. அவங்க ஒரு இடத்துல டெபாசிட் வாங்கினா கூட ஏதோ தப்பு நடந்துருக்குங்க.
அந்த அளவுக்கு வாய்ப்பு கிடையாது பாஜகவுக்கு தமிழ்நாட்டுல.
பாசிபிலிட்டியே கிடையாது. நீங்க போய் மக்கள்கிட்ட பேசி பாருங்க, என்ன சொல்றாங்க, ஐயோ திருப்பி வந்துருவானுங்க போல கேட்டிருக்கீங்களா இல்லையா? அந்த அளவுக்கு மக்கள் பயப்படுறாங்க, இது வந்துருவான் போட்டுருக்கேன் சார், அந்த அளவுக்கு மக்கள் வெறுக்கிறாங்க.
என்னென்ன காரணங்களால சார் இந்த 10 ஆண்டு காலத்துல அந்த ஆட்சியில என்ன காரணங்கள் மக்களுக்கு கோபத்தை ஏற்படுத்திருக்கு?
தெரியல. 10 ஆண்டு காலத்துல எங்கேயா ஒரு தொழிற்சாலை என்ன வேலை வாய்ப்பு உண்டாச்சு? இன்னைக்கு ஏதாவது ஒருத்தருக்கு எவனுக்கா வேலை கிடைச்சிருக்கா? படித்த பசங்கள்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? நான் ஒரு இன்ஜினியரிங் காலேஜ் வேலை பார்க்குறேன். அங்கே இருக்கிற இன்ஜினியரிங் பசங்க முடிச்சுட்டு எல்லாம் டெலிவரி பாய்ஸா வேலை பார்க்குறேன். சொல்லிக்கிற மாதிரி ஒரு தொழிற்சாலை சொல்லு, இருந்த தொழிற்சாலை வித்துட்டீங்க, அதானிக்கு வித்துவிட்டீங்க, ரயில்வேஸை வித்துவிட்டீங்க, யார் இருப்பா? அதான் ராகுல் காந்தி சொல்றாரு. சில 4-5 பணக்காரர்களுக்காக அவர் ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்காரு, அவங்க கிட்ட சம்பளம் வாங்கிட்டு இருக்காரு. 4-5 முதலாளிகள் வந்து அவரை பிரதம மந்திரியா வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதான் மோடி.
வட மாநிலங்கள்ல பாஜக சொல்லிட்டு இருக்க மாதிரி அங்க செல்வாக்கோட இருக்குதா அந்த கட்சி?
எங்கேயுமே அவங்க செல்வாக்கூட இல்லைங்க. அப்படி இருந்தாக்க ஏங்க கெஜ்ரிவால உள்ள தள்ளிருக்காரு, சிசோடியா உள்ள தள்ளுறாரு, சிபுச்சோரன் உள்ள தள்ளுறாரு, என்னத்தையும் எல்லாத்தையும் உள்ள தள்ளுறாரு, ஏதோ காரணம் காட்டி உள்ள தள்ளுறாரு. எவன் ஒருத்த வெளியே இருந்தாலும் நம்ம மாட்டிக்கு வந்துடுறதுதான் பயம். அந்த பயத்துல தானே எல்லா எதிர்கட்சியும் உள்ள தள்ளி. தைரியமா இருந்தா அவங்க ஃபேஸ் பண்ண.
அதுக்குதான் அவர் சொல்லக்கூடியது இந்த தேர்தல் யுத்தத்துக்கான காரணம் என்னன்னா ஊழலுக்கு எதிராக பாஜக நிக்குது, ஊழலுக்கு ஆதரவாக இந்தியா கூட்டணி இருக்கிறது அப்படின்றாரு.
அதான் ஊழலுக்கு எதிராக பாஜக நிற்குது. ஏன்னா யாருடைய ஊழலுக்கு? எதிர்கட்சிகள் ஊழலுக்கு, அவங்க செய்யற ஊழலுக்கு நாங்கள் ஆதரவா நிற்கிறோம். அதானி ஊழல், அம்பானி ஊழல், இதெல்லாம் நாங்கள் ஆதரவா நிற்கிறோம். காங்கிரஸ் செய்யற ஊழலுக்கு நாங்கள் எதிராக. அவ்வளவுதான். ஊழலின் ஊற்றுக்கண்ணே இன்னைக்கு அவங்க தான். ரஃபேல் விமானத்தை பத்தி உலகத்துக்கே தெரியும். பிரெஞ்சு கவர்மெண்ட்டே அவர் மேல கேஸ். இதை விட ஒரு பிரதம மந்திரிக்கு என்ன இருக்கு? என்ன எந்த தப்பு அவர் செய்யல, எந்த தப்பு அவர் செய்யல. Tell one crime which was not committed by the present central government. சொல்லுங்க. மணிப்பூர்ற பெண்களை நிர்வாணப்படுத்தி கூட்டிட்டு இருந்தாங்க. எல்லாம் வந்து சொல்றதுக்கு இது சங்கடமா இருக்கு. அவங்க கிட்ட தான் இன்னைக்கு ஆட்சி.
இல்ல, நீங்க சொல்லக்கூடிய மணிப்பூர் சம்பவம் சொல்லும் போது இப்ப நீங்க கர்நாடகத்துல அவங்களுடைய பிஜேபியோடைய அது ஒரு பெரிய விஷயமா கருதாது அப்படின்ற மாதிரி. கர்நாடக bjp தான், அதான் bjp.
bjp அதை கருதாதுன்னு அதைத்தான் சொன்னேன்.
ஆமா,
அதனாலதான் அவங்க வந்து மணிப்பூர்ல வந்து பெண்கள் நிர்வாணம் வந்து அவங்க கவலைப்படல. இங்க தமிழ்நாட்டை எடுத்துங்களேன், கேடி ராகவன் கதை என்ன? ப்ளூ ஃபிலிம் ஊர் பூரா ஓடிச்சு. ஒரு சீசன்ல வீடியோ கடையில போய் bjp ப்ளூ ஃபிலிம் தான் வந்திருக்கான்னு கேட்கற அளவுக்கு இல்ல அவங்க ப்ளூ ஃபிலிம் ஓடிச்சு. 6 ரூம்னு வச்சுக்கிட்டு ஒரு ஆளு விளையாடிக்கிட்டு இருந்தார்.
இல்ல அதுதான் கேட்கிறேன். இது ஏதாவது ஒரு மருத்துவ ஒரு மனநிலை, ஒரு வீடியோ எல்லாம் எடுத்து வச்சுக்கணுன்றது அப்படி ஒரு ஏதாவது ஒரு நோய்,
இன்னைக்கு அரசியல் அங்க போயிடுச்சுங்க, அரசியல் அங்க போயிடுச்சு, அவ்வளவுதான்.
இது ஒரு மோசமான சூழலா தெரியலையா? ஏன்னா ஒரு பெண்களுக்கு இப்படி ஒரு சொல்றது,
அது அது அதை வந்து அந்த பெண்கள் தான் கேட்கணும். நிர்மலா சீதாராமன் தான் கேட்கணும். நீ ஒரு பொம்பளை தானே, இப்படி எல்லாம் நடக்குது. ஸ்மிருதி இரானி கேட்க, ஸ்மிருதி இரானி கேட்க மாட்டாங்க, அவங்க ஒரு மாதிரி கேஸ், அவங்கள விட்டு.
இப்ப மேற்கு வங்க ஆளுநர் மேலேயும் இது மாதிரியான ஒரு பாலியல் குற்றச்சாட்டு இருக்கு.
ஏங்க இங்க பன்வாரிலால் மேல வரல, பத்திரிகை ரிப்போர்ட்டர் வந்து கன்னத்தை தட்டி கொடுத்தாரு, மாட்டிக்கிட்டு முடிச்சாரு. யாருங்க இல்ல, மாட்டிக்கிட்டும் மாட்டிக்கிட்டான், மாட்டிக்காதவன் அயோக்கியன்னு போயிட்டு. பாஜகவுக்கு இது ஒரு தப்பே கிடையாது. பெண்களை கேவலப்படுத்துறது பாஜகவை பொறுத்தவரை அவங்க கட்சியினுடைய அடிப்படை கொள்கை, அது அவங்களுக்கு அது தப்பே கிடையாது.
இல்ல மக்கள்கிட்ட நம்ம போகணும், வாக்கு வாங்கணும் அப்படின்ற ஒரு
மக்கள் ஓட்டு போட்டு தான் நான் ஜெயிப்பேங்கிற கட்டாயம் எனக்கு. அதான் வாக்கு எந்திரத்தை வச்சிருக்கேன். அதனால தான் நாங்கள் ஐயா ஜூன் 4ஆம் தேதி ரிசல்ட்டை பற்றி நான் கவலைப்பட்டேன். ரிசல்ட் முடிஞ்சு போச்சு, ஒரே நாள்ல சொல்லலாங்க ரிசல்ட். அன்னைக்கே சாயந்தரம் வந்துருமில்ல ரிப்போர்ட், டிஜிட்டல் மிஷின். அன்னைக்கே யாருக்கு எத்தனை ஓட்டு விழுந்துன்னு அன்னைக்கு சாயந்தரம் சொல்லி அன்னைக்கு ராத்திரி ரிசல்ட் டிக்ளேர் பண்ணலாம். நான் 4 மாசம் என் பொட்டி வச்சு கட்டடத்துக்கு பாதுகாப்பு, பொட்டிக்கு பாதுகாப்பு. இதுலயே தெரியலையே அவங்க இதை என்ன பண்ணிருக்காங்க. தேர்தலுக்காக நீங்க வந்து காத்திருக்க வேண்டிய அவசியம். அந்த தைரியத்துல அவர் எல்லா இடத்துலையும் பேசிட்டு சுத்துறாரு. பச்சையா போய் பேசுறேன், எனக்கு குடும்பம் இருக்குதா, யசோதா பண்ண எங்க கொண்டு வருவார்?
தேர்தல் நடைமுறையே சரியில்லாத மாற்றம் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
ஆமா, சந்தேகத்துக்கு இடம் இல்லை. நீங்களும் நிற்கிறீங்க, நானும் நிற்கிறேன். எனக்கு 10,000 ஓட்டு, உங்களுக்கு 10,500 ஓட்டு, நீங்கள் வெற்றி, நான் தோத்துட்டேன். 500 ஓட்டு உங்களுக்கு அதிகமாக வந்ததுனால உங்களுக்கு நீங்க எம்எல்ஏ போயிட்டீங்க. 10,000 பேர் எனக்கு ஓட்டு போட்டிருக்காங்க. அந்த 10,000 பேருக்கு ரெப்ரஸன்டேட்டிவ். அதுதானே இன்னைக்கு இந்திய ஜனநாயகம். அது அமெரிக்காவிலையும் பிரான்ஸு இதுல எப்படின்னா வாங்கின ஓட்டுக்கு தகுந்த மாதிரி பிரதிநிதித்துவம். 1000 ஓட்டு வாங்கினீங்கன்னா ஒரு எம்எல்ஏ. எனக்கு 10,000 ஓட்டு விழுந்திருக்குன்னா 10 எம்எல்ஏ. உங்களுக்கு 10,500 ஓட்டு விழுந்திருக்குன்னா 11 எம்எல்ஏ. அப்படிதான் கணக்கு. ஓட்டு போட்ட அத்தனைக்கு ரெப்ரஸன்டேஷன் அது இல்லையே. இன்னைக்கு ஒரு ஓட்டுல ஜெயிக்கிறவங்க மத்தா எழுத்து ஓட்டு போட்ட அத்தனை பேர் இருக்காங்க. அப்பேற்பட்ட குறைபாடு உள்ள ஒரு ஜனநாயகத்தை நடத்திக்கிட்டு அது மாத்தியா வாக்கேந்திரத்து மேல நமக்கு நம்பிக்கை இல்லைங்கிற. இன்னைக்கு வந்து வாக்கேந்திரத்தை பரிசோதனை பண்ணிக்கணும்னு கேட்கவே இல்லை. அந்த ஜட்ஜி என்ன சொல்றாரு? இதற்கெல்லாம் சந்தேகப்பட்டா என்ன அர்த்தம்? எப்பேற்பட்ட ஜட்ஜி பாரு. கோர்ட் நடக்கிறது சந்தேகத்தின் அடிப்படையில் தான் நடக்குது. அந்த சொத்துக்கு உரிமையாளர் நீங்க சொல்றீங்க, அதை நான் சந்தேகப்படுறேன். அதை தீர்த்து வைக்கிறது தானே கோர்ட்டு. சந்தேகம் இருந்தா தானே கோர்ட்டுக்கே போவோம்.
மற்றும் ஒரு நேர்காணல் சந்திப்போம். நன்றி.